எத்தனையோ சிக்கல்கள், போட்டிகள், பிரச்சனைகளுக்கு மத்தியில் இல்லை நானும் ஒரு நாள் ஜெயிப்பேன் என்று வெற்றியை நோக்கி நாங்கள் தினமும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நண்பர்களே, வெற்றி தனக்கென்று சில விதிகளை வைத்திருக்கின்றது. வணக்கம் நண்பர்களே, சேர்ந்து இருப்போம், சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து அறிவோம், சேர்ந்து ஜெயிப்போம். இன்னும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ. வெற்றியின் விதிகள், இது பகுதி இரண்டு. இன்னும் நீங்கள் பகுதி ஒன்றை பார்க்கவில்லையா? இதோ வலதுபுற மேல் மூலையில் உள்ள லிங்கை நீங்கள் கிளிக் செய்து பார்வையிடுங்கள். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவரா? பல்வேறு விடயங்களையும் கொண்டு வரும் எங்கள் சேனலில் பல மோட்டிவேஷனல் selfhelp வீடியோக்களும் பிளேலிஸ்ட் வாரியாக வகைப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இதுவரை எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து இவற்றை பார்வையிடுங்கள். பகுதி இரண்டின் முதலாவது விதி, காலை நேரம் மிக முக்கியமானது. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் சாதனையாளர்களில் தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் ஒவ்வொரு நாளின் காலை வேளையையும் வெற்றி கொண்டிருப்பார்கள். காலை நேரத்தை எவர் ஒருவர் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வெற்றி கொள்கின்றாரோ அவர் அந்த நாளை, அந்த நாளில் செய்ய வேண்டிய காரியங்களை இலகுவாக செய்து அந்த நாளையும் வென்று விடுவார். காலை கண் விழிக்கும் போதே ஒரு நோக்கத்துடன் எழுந்திருங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த நாளில் செய்வதற்கு கடமைகள், நோக்கங்கள், செயல்கள் இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் நிச்சயம் பிறரை விட அதிகாலையிலேயே எழுந்து விடுவார்கள். விடிகாலையில் சூரியன் உதிக்க முன்னர் இன்று நான் செய்ய வேண்டிய செயல்கள் இவை என டு டூ லிஸ்டை சரி பார்த்து கொண்டிருப்பவரை அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலும் தோற்கடித்து விட முடியாது. காலை நேரம் எவ்வளவு முக்கியமானது. காலை நேரத்தில் வெற்றியாளர்களின் பழக்கங்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதோ வலதுபுற மூலையில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யுங்கள். மறக்காதீர்கள் நண்பர்களே, காலை நேரத்துக்கும் வெற்றிக்கும் அப்படியொரு அப்படியொரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இரண்டாவது, தலைமைத்துவ பண்புகளை வெற்றிக்கு மிக பிடிக்கும். இன்று உலகத்தில் ஜெயித்து காட்டிய பலரையும் பாருங்கள் நண்பர்களே. தங்கள் துறைகளில் தலைவர்களாக இருந்து கொண்டு தமக்கு கீழே தம்மை பின்பற்றும் ஒரு கூட்டத்தினரையும் வைத்திருக்கின்றனர். அவர்கள் வெற்றி பெற்றதால் தான் தலைவர்கள் ஆனார்களா, அல்லது தலைமைத்துவ பண்புகள் இருந்ததால் தான் வெற்றி பெற்றார்களா என்று எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றீர்களா? உங்களிடம் இருக்கக்கூடிய தலைமைத்துவ பண்புகள் உங்கள் வெற்றிகளை துரிதப்படுத்தும் என்பதே உண்மை. தலைமைத்துவம் எம்மில் வளர வளர புதிதாக எதையாவது தேடுகின்ற செயல்களில் ஈடுபடுகின்ற அந்த கரேஜ், இதில் நான் இறங்கி செய்தே தீருவேன் என்கின்ற தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நான் தலைவன், எனவே நான் சரியான திசையில் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த மனக்கட்டுப்பாடு, கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல், தலைவராக நான் நினைத்ததை பிறருக்கு சரியாக தெளிவாக சொல்லக்கூடிய அந்த கம்யூனிகேஷன், இறுதியாக தலைமைத்துவம் ஏற்ற பின் தனது நேரம், சிந்தனை, சக்தி அனைத்தையும் அர்ப்பணிக்கின்ற அந்த கமிட்மெண்ட் என்று இந்த பண்புகள் எல்லாமே எமக்கு வந்துவிடுகின்றன.
தலைமைத்துவம் எமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த அற்புதமான சீக்களை மறக்க வேண்டாம் நண்பர்களே. Courage, confidence, control, self control, communication, commitment. வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் தலைவர்களாக முடியுமா தெரியாது. ஆனால் தலைமைத்துவ பண்புகள் இருப்பவர்கள் எல்லோரும் வெற்றிக்கு மிக நெருக்கமானவர்களாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். மூன்றாவது, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். நாள்தோறும் சனத்தொகை கூடி புதிது புதிதாக ஒவ்வொருத்தர் உங்கள் துறைக்குள் வந்து கொண்டிருக்கும் இந்த போட்டிமிக்க சமூகத்தில் நீங்கள் கேட்காமல் பொதுவாக எதுவுமே கிடைக்காது என்பதே உண்மை. அப்படி கிடைத்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். நீங்கள் கேட்காவிட்டால் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கக்கூடிய பதில் இல்லை என்பதுதான். எனவே கேட்டு பார்ப்பதில் என்ன குறைந்துவிடப் போகின்றது? நீங்கள் ஒரு டார்கெட்டை அச்சீவ் செய்ய வேண்டிய விற்பனையாளர் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸை எதிர்பார்த்திருக்கும் ஒரு சிறு முயற்சியாளர் என்று வைத்துக் கொள்வோம். எவ்வளவு அளவுக்கு அதிகமாக நீங்கள் நபர்களை சந்தித்து பேசுகின்றீர்களோ, உங்கள் தேவைகளை கேட்கின்றீர்களோ, அவ்வளவுக்கு உங்கள் வெற்றி உறுதி செய்யப்படும். வெற்றி என்பது இப்போது நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு செல்வதுதான். எனவே அவ்வாறு அடுத்த லெவலுக்கு செல்கின்ற பொழுது அதற்கு தேவைப்படும் எல்லா விடயங்களும் உங்களிடம் இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் அவற்றை கேட்டு பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான்காவது, எல்லோருக்கும் இனிமையானவராக இருங்கள். உலகில் மிக கடினமானது எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பதுதான் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெற்றியை அடைவது என்பதே அதைவிட மிக கடினமான ஒன்றுதானே. எனவே நீங்கள் எல்லோருக்கும் இனிமையானவராக இருக்க முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் நல்ல விடயங்கள் நடந்து நீங்கள் உங்களுக்கே உங்களுக்கான வெற்றியை நோக்கி நெருங்குவதை உணர்வீர்கள். கோபத்தோடு எழுபவன் நட்டத்தோடு உட்காருகின்றான் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியானால் கோபத்தை அடக்கி எல்லோருக்கும் இனிமையானவனாக இருப்பவன் இலாபத்துடன் வெற்றியை நோக்கி முன்னேறுவான் தானே. நண்பர்களே, மறக்காதீர்கள். இந்த இனிமையாக நடத்தல் என்ற ஒரு விதி எத்தனையோ விற்பனையாளர்களை, அரசியல் தலைவர்களை ஒரு சில நாட்களில் உச்சத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. நண்பர்களே, இந்த விதியை நீங்கள் நன்கு கற்றறிந்து கொண்டால் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலைக்கேற்ப, ஒவ்வொரு வித்தியாசமான தனி மனிதர்களுக்கேற்ப உங்களை நீங்கள் மாற்றி புதுப்பித்துக் கொண்டு வாழ்வை ஜெயிக்கலாம். ஐந்தாவது, உங்களை போன்ற நோக்கம் குறிக்கோள் கொண்டவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள். இதோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களாகட்டும் அல்லது இதை இதுவரை பார்த்தவர்களாகட்டும், வாழ்வில் போராடி ஜெயிக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள்தான். எங்கள் சேனலின் முக்கிய நோக்கமே உலக தமிழர்களாக ஒற்றுமையாக இருப்பதும் உலகை வெற்றி கொள்வதும் தான்.
சேர்ந்து இருப்போம், சேர்ந்து ஜெயிப்போம். ஒரு இலட்சியத்துக்காக உழைக்கும் போது தனியாக இயங்குவதை விட குழுவாக இயங்குவது வினைத்திறன் மிக்கதாகும். புதிய சிந்தனைகளை நண்பர்கள் பகிர்வார்கள். ஒருவரின் பலம் இன்னொருவரின் பலவீனத்தை இல்லாமல் செய்துவிடும். இன்றைய காலகட்டத்தில் தனியாக உங்கள் குறிக்கோளுக்காக உழைப்பதை விட உங்களோடு ஒத்து வரக்கூடிய உங்களை போன்ற அதே இலட்சிய வெறி போராட்ட குணம் கொண்டவர்களுடன் இணைந்து கொண்டு களத்தில் இறங்குவதுதான் புத்திசாலித்தனமானது. இணையம், சமூக வலைத்தளங்களின் துணையுடன் உங்களை போன்ற இந்த நண்பர்களை நீங்கள் இனம் கண்டு கொள்ளலாம். இந்த வெற்றியின் விதியையும் மறக்காதீர்கள் நண்பர்களே. தனியாக செல்வதை விட சேர்ந்து ஒற்றுமையாக செல்வது உங்கள் வெற்றிக்கு விரைவாக உங்களை கொண்டு போய் சேர்க்கும். எல்லோருக்கும் பிடித்த எம் எல்லோரினதும் வாழ்க்கையின் அர்த்தமான வெற்றியின் விதிகளை வெறும் பத்தாக நாங்கள் மட்டுப்படுத்த முடியாது நண்பர்களே. வெற்றியின் விதிகள் பகுதி மூன்றும் இருக்கின்றது, அதனையும் காண தவறாதீர்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்துங்கள். சரி, அடுத்து என்ன வீடியோ பார்க்கலாம்? உங்கள் லட்சியத்தை அடைவதற்கான வழிகளை பார்க்கலாமா? இதோ இங்கே கிளிக் செய்யுங்கள். அல்லது நீங்கள் வெற்றி பெறப் போகின்றீர்களா இல்லையா என தெரிந்து கொள்ள இதோ இங்கே கிளிக் செய்யுங்கள். சேர்ந்து ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.